Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பத்மபாதரின் பஞ்சபாதிகை. மற்ற பிரதான சிஷ்யர்களில் பத்மபாதர் கதை முன்னேயே கேட்டீர்கள். அவர் சாரீரக பாஷ்யத்துக்கு வியாக்கியானம் எழுதினார். அதில் கொஞ்சம் பாகம் ஆச்சாரியாளுக்கு வாசித்தும் காட்டினார். அப்புறம் அவருக்கு தீர்த்தாடனத்தில் ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டதால் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டார். ரிவைஸ் பண்ணலாம் என்று தம்முடைய புஸ்தகச் சுவடியையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். போகிற வழியில் ஜம்புகேஸ்வரத்தில் அவருடைய மாமா அகம் இருந்தது. அங்கே புஸ்தகத்தை வைத்துவிட்டு திரும்ப வரும்போது எடுத்துக்கொள்ளலாம் என்று ராமேஸ்வரம் போனார். இவர் இல்லாத போது மாமாக்காரர் படித்து பார்த்தார். அவர் கர்ம மார்க்க அபிமானி. இந்த புஸ்தகம் நம் சித்தாந்தத்தை அழித்துவிடும் போலிருக்கே என்று நினைத்தார். சரி, புஸ்தகத்தை நாம் அழித்துவிட்டால் போச்சு, மறுபடி எழுதுவானானால் பார்த்து கொள்வோம் என்றும் நினைத்தார். மறுபடி பத்மபாதர் அந்நூல் எழுத முடியாதபடி அவரது ஞாபக சக்தியை குலைக்க அவருடைய மாமா விஷமிட்டதாக சங்கர விஜயங்களில் காண்கிறோம். அவருக்கு 2 வீடு இருந்தது. ஒன்று கிழமாய் இருந்தது. அதில் இருந்த சாமான்களையெல்லாம் இன்னொரு வீட்டில் சேர்த்தார். இந்த புஸ்தகத்தை மட்டும் அங்கே வைத்து வீட்டுக்கே நெருப்பு வைத்து விட்டார். பத்மபாதர் ராமேஸ்வரத்திலிருந்து வந்தார். விபரீதமாக நடந்துவிட்டது என்று மாமாக்காரர் வேஷம் போட்டார். சுரேஸ்வராச்சாரியாலை சந்தேகித்ததற்காக இது ஆச்சாரியாலை தந்த தண்டனை, நாம் மறுபடி எழுத வேண்டாம் என்ற எண்ணத்தோடு பத்மபாதர் ஆச்சாரியாலிடம் திரும்பி வந்தார். விஷயம் சொன்னார். ஆச்சாரியால், முந்தி நீ முதல் அத்தியாயம் 4 பாதமும் இரண்டாம் அத்தியாயம் முதல் பாதமும் வாசித்து காட்டினாயல்லவா, அதை திரும்பச் சொல்கிறேன், எழுதி கொண்டு பிரகாசப்படுத்து, அதாவது லோகத்துக்கு கிடைக்கட்டும் என்று அனுகிரகம் பண்ணினார். ஒரே தடவை எப்பவோ கேட்டதை அப்படியே கடகடவென்று ஒப்பித்தார். சூத்திர பாஷ்யத்தின் முதல் 5 பாதங்களுக்கு வியாக்கியானமானதால் அந்த புஸ்தகத்துக்கு பஞ்ச பாதிகா என்று பெயர். ஆனால் அதில் லோகத்தில் பிரச்சாரத்துக்கு வந்திருப்பது பிரம்ம சூத்திரத்தின் முதல் அத்தியாயத்தின் முதல் பாதத்தில் உள்ள முதல் 4 சூத்திரங்களுக்கான ஆச்சாரிய பாஷ்யத்துக்கு பத்மபாதாச்சாரியால் பண்ணியுள்ள வியாக்கியானம்தான். தம்முடைய பிரதான மடங்களில் ஒன்றில் பத்மபாதரை ஆச்சாரியால் முதல் பீடாதிபதியாக நியமித்தார் என்று நிச்சயமாக தெரிகிறது. எந்த மடம் என்பதில் மூன்று விதமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. துவாரகையில் உள்ள மடம் என்று பலர் சொல்கிறார்கள். புரி ஜெகநாத மடம் என்ற அபிப்பிராயம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். மார்க்கண்டேய சம்ஹிதையிலும் ஆனந்த கிரியத்திலும் அவரை ஸ்ருங்கேரியின் முதல் ஆச்சாரியாளாக சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மௌனஞானி ஹஸ்தாமலகர். முக்கிய சிஷ்யர்களில் இன்னொருவர் ஹஸ்தாமலகர். ஆச்சாரியாலை ஸ்மரிக்கும் போது அவருடைய சிஷ்யர்களையும் ஸ்மரித்து நமஸ்காரம் பண்ணுவது விசேஷம். பகவத் பக்தியோடு அடியார்க்கடியேன் என்று அவனுடைய பக்தர்களையும் பக்தி பண்ணும் ரீதியில் இன்னொரு விதத்தில் பார்த்தால் ஆச்சாரியால் சிஷ்யால் என்று இவர்களை பிரித்து சொல்லலாமா? அவரேதானே இவர்களும். மகாவிஷ்ணுவுடைய 4 புஜம் மாதிரி எனக்கு 4 சிஷ்யர்களை வைத்துக்கொண்டு அவதாரம் பண்ணுவேன் என்று ஈஸ்வரனே இவர்களை தன் அங்கங்களாக சொன்னானல்லவா? பிரித்து சொன்னால் அபச்சாரமோ என்று தோன்றுகிறது. ஆனாலும் குரு சிஷ்ய பாவம் என்பதன் அழகு உயர்வு எல்லாம் தெரியும்படி துவைத விளையாட்டு நடந்ததால் தனித்தனியாக ஒவ்வொரு சிஷ்யர் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நாம் மனசில் தியானிப்பதற்கு துவைத கல்பனைகள் வேண்டித்தானே இருக்கிறது. தேச சஞ்சாரத்தில் ஆச்சாரியால் மேற்கு சமுத்திரத்திற்கு பக்கத்தில் ஸ்ரீபலி என்னும் ஊருக்கு போயிருந்தார். அங்கே ஒரு பிராமணன் பிள்ளையை அழைத்து கொண்டு வந்தான். பிள்ளை நன்றாக வளர்ந்திருந்தான். ஆனால் ஒன்றும் தெரியவில்லை, பார்க்க தெரியவில்லை, கேட்க தெரியவில்லை, பேசத் தெரியவில்லை. பிரம்மமாயிருக்கு, நீங்க தான் சரி பண்ணணும் என்று ஆச்சாரியாலிடம் தகப்பனார்காரன் வேண்டிக் கொண்டான். எதுவும் தெரிந்து கொள்ளாமல் ஜடமாயிருப்பதை லோக வச்சனப்படி பிரம்மமாக என்றான். பையனை பார்த்த ஆச்சாரியாளுக்கோ வாஸ்தவமாகவே அவன் பிரம்மமாகத்தான் இருந்த ஞானி என்று தெரிந்துவிட்டது. பெரிய வேடிக்கை என்னவென்றால், பெரிய ஞானி பெரிய அஞ்ஞானி இரண்டு பேருக்கும் வித்தியாசமே தெரியாது. அஞ்ஞானியில் இரண்டு தினுசு. ஒன்று மூளை வேலை செய்யாத முழு அசடு பைத்தியம். அதிலேயும் இரண்டு தினுசு. போட்டது போட்டபடி பிரமித்து கொண்டு ஒரே சாதுவாய் இருப்பது ஒன்று, ஒரே கூச்சல் அடி உதை என்று வெறி கூத்தாய் இருப்பது ஒன்று. இரண்டும் மூளை சரியாக வேலை செய்யாத அஞ்ஞானி. இன்னொன்று மூளை சரியாக வேலை செய்கிற மாதிரி மற்ற காரியமெல்லாம் இருந்தாலும் பரம நாஸ்திகமாக இருக்கும் அஞ்ஞானி.
இந்த மூன்று வித அஞ்ஞானிகள் மாதிரியும் ஞானி இருப்பான். திருவண்ணாமலையில் சேஷாத்திரி சுவாமிகள் என்று இருந்தார். பக்தியோடு கிட்ட வருகிறவர்களின் மேலே கல்லை தூக்கி போடுவார். அதுவே அனுகிரகமாகிவிடும். நல்லது நல்லதா இல்லை, பொல்லாதது பொல்லாததா இல்லை, சாஸ்திரம் இல்லை, சம்பிரதாயம் இல்லை என்று நாஸ்திகன் எப்படி இருக்கிறானோ அப்படியே ஞானியும் இருப்பான். வித்தியாசம் என்னவென்றால் அசடு பைத்தியம் உள்ளே ஒன்று, ஜடமாக உணர்ச்சி இல்லாமல் இருக்கும், அல்லது காரணமே இல்லாமல் கொதித்து கொந்தளித்து கொண்டிருக்கும். ஞானியோ உள்ளே ஒரே சாந்தி சௌக்கியம் என்று ஆனந்தமாயிருப்பான். நாஸ்திகன் நாம் தப்பி போய் அவனுக்கு ஒரு சின்ன ஹிம்சை பண்ணிவிட்டாலும் பதிலுக்கு 100 பண்ணுவான். எதுவுமே பண்ணாவிட்டால் கூட சத்துக்களை ஹிம்சிப்பான். ஞானி சூடு போட்டாலும் சிரித்துக்கொண்டு உள்ளூர ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டு இருப்பான். ஹிம்சையிலும் ஆனந்தம். எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அசடு மாதிரி நாஸ்திகன் மாதிரி இருப்பவன் அவன். இப்படி கட்டையாட்டம் இருந்த பிள்ளையை உன்மாதம் என்று வைத்து ஆச்சாரியாலிடம் அந்த பிராமணன் அழைத்து கொண்டு வந்தான். பையனை பார்த்ததும் அவருக்கு நம்ம பின்னோட இழுத்துண்டு போறதுக்காக வந்து சேர்ந்திருக்கிற வஸ்து என்று தெரிந்தது. யாருப்பா, எந்த ஊருப்பா என்று பேச்சு கொடுத்து பார்த்தார். வருஷக்கணக்காக வாய் திறக்காமல் இருந்த பையன் டான் என்று எல்லாம் ஒன்னா இருக்கச்சே, யாரு எவான்னா என்ன அர்த்தம்? எல்லாம் சொப்பனமாயிருக்கச்சே சொப்பனத்துக்குள்ளே அந்த ஊர் இந்த ஊர்னு பேர் வச்சா முழிச்சுண்ட அப்புறம் எந்த ஊரை சொல்லிக்கிறது என்று கேட்டான். ஸ்லோக ரூபமாக நான் மனுஷன் இல்லை, தேவன் இல்லை, யக்ஷன் இல்லை, 4 ஜாதியில் எதுவும் இல்லை, 4 ஆசிரமிகளில் யாரும் இல்லை. நான் நிஜபோத ரூபம், அதாவது ஆத்ம ஞான ஸ்வரூபம் என்றிப்படி பதில் சொன்னதாக இருக்கிறது. ஹஸ்தாமலக ஸ்தோத்திரம் என்று பெயர். பிள்ளை பேசுகிற சந்தோஷத்தில் தகப்பனார் அகத்துக்கு அழைத்து கொண்டு போனான். அங்கே போனால் அந்த பிள்ளை பழையபடி ஆகிவிட்டது. ஆச்சாரியாலிடம் மறுபடி கூட்டிக் கொண்டு வந்தான். அவர்கிட்டேயானால் அவரை விட ஞானமாக பேசுகிறது. பிள்ளை நேராக இருந்தால் போதும் என்கிற எண்ணத்தில் தகப்பனார், இது எங்க பிள்ளை இல்லை, உங்க பிள்ளைதான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அப்படியே ஆச்சாரியால் தன்னுடைய சிஷ்ய பரிவாரத்தில் அந்த பிள்ளையை சேர்த்து கொண்டு ஹஸ்தாமலகர் என்று பெயர் வைத்தார்.
ஹஸ்தாமலகம் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி என்பது. அப்படி என்றால் என்ன? கத்தரிக்காய், மாங்காய் இப்படி எதை எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு பார்த்தாலும் அதன் அடிப்பாகத்தில் நிறைய பங்கு கையில் ஒட்டி கொண்டிருக்கும். அதனாலே அந்த காய்களில் கால் அரைக்கால் பாகம் கண்ணுக்கு தெரியாது. நெல்லிக்காய்தான் கையில் ஒட்டிக்கொள்கிற பாகம் ரொம்ப ரொம்ப குறைச்சல். அதனாலே நன்றாக முழு ரூபமும் தெரியும். பூமியில் விழுந்து கிடக்கும்போது கூட அப்படித்தான் சுத்தமாக ரவுண்டாக அது தான் இருப்பதால் இப்படி. எலுமிச்சங்காய், விழாங்காய் முதலானது கூட ரவுண்டாயிருந்தாலும் வெயிட் இருப்பதால் கையிலே அழுந்தி ஒரு பாகம் மறைந்துதான் போகும். எடுப்பாக முழு ரூபமும் தெரியும்படி இருப்பது நெல்லிதான். ஆகவே தெளிவாக முழுக்க தெரியும் சமாச்சாரத்தை ஹஸ்தாமலகம் என்பது. அப்படி பெர்ஃபெக்டாக இவர் ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொண்டு ஆச்சாரியால் கேட்டவுடன் பளிச்சென்று சொல்லிவிட்டதால் ஹஸ்தாமலகர் என்று பேர். அவர் சொன்ன ஸ்லோகங்களுக்கு ஆச்சாரியாலே பாஷ்யம் எழுதினார். ஹஸ்தாமலகீயம் என்று பேர். புரி ஜெகநாத மடத்தில் ஹஸ்தாமலகரை முதல் சுவாமிகளாக ஆச்சாரியால் வைத்ததாக நம்பப்படுகிறது. துவாரகை என்றும் இன்னொரு நம்பிக்கை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆன்மீக உலா, ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமக்கோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். Thank you.